ஹாய் எவ்ரிபடி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சிக்கன் பிரியாணியும் மட்டன் கிரேவி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியாணி செய்வதற்கு தேவையான பொருட்கள் வந்து ஜீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஃபோர் டம்ளர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ், மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், பிரியாணி மசாலா, நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு, அப்புறம் நெய் ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ், தயிர் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். லைம் ஒரு லைம், ஒரு அஞ்சு பச்சை மிளகா, ஒரு க கையளவு புதினா, ஒரு கையளவு மல்லி இலை, அப்புறம் அன்னாசி பூ ஒரு நாலு, பட்டை ஒரு பத்து கிராம், கிராம்பு ஒரு பத்து, ஏலக்காய் ஒரு அஞ்சு, ஜாதி பத்திரி ஒரு சின்ன பீஸ். சிக்கன் வந்து ஒன் கேஜி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. அடுப்பை ஆன் பண்ணுறேன். பாருங்க, பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான இந்த பிரியாணி இலை, அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவை இது மாதிரி ரெண்டா உடச்சி போடணும், இல்லைன்னா கீறி போடணும். முழுசா போட்டிங்கன்னா வெடிக்கும். அதனால இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறது நல்லது. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. சிக்கன் பிரியாணிக்கும் சரி, மட்டன் பிரியாணிக்கும் நீங்கள் போடலாம், நல்லா இருக்கும்.
பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசி பூ எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து இந்த கோல்டன் ப்ரௌன் கலர்ல வரணும். இப்போ ரெடியா இருக்கு. இப்போ இந்த நேரத்துல நம்ம புதினா ஒரு கையளவு சேர்க்கிறேன், மல்லி ஒரு கையளவு சேர்க்கிறேன், பூண்டு சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படியே வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு பிறகுதான் நெக்ஸ்ட் வந்து இஞ்சி சேர்க்கணும். இப்போ இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்படியே வதக்கணுங்க கொஞ்ச நேரம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன், மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கும் போது ஒரு நல்ல வாசனை வருங்க. வீட்டு வாசல் வரைக்கும் வாசனை வரும். யாராவது வந்தாங்கன்னா நம்ம பிரியாணி செய்யறோம்ன்றது தனியா தெரியும். அதனால கொஞ்சம் நல்லா வதக்கணும். பாருங்க, மசாலா நல்லா வதக்கியாச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணணும் இந்த மசாலாவோட. இதையும் இதே மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிடணும்.
இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கணும். நம்ம உப்பு பார்த்துட்டு கடைசியில் தேவைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன் நான். இது ஏன் இப்போ போடுறோம்னா, அது முன்னாடி போட்டால் கொஞ்சம் அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் இந்த ஸ்டேஜில் சிக்கன் கொஞ்சம் வெந்துட்ட பிறகு ஜூஸியாக இருக்கப்போ இப்போ போட்டு சேர்த்துக்கணும் இதை. இப்போ பாருங்க, சிக்கன் வந்து ஹாஃபாக வெந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம லெமனை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த சிக்கன் மசாலா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ நாலு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். இப்போ ஆறு டம்ளர் அரிசிக்கு தண்ணி அளந்து சூடு பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணியை இதில் அப்படியே சேர்த்துக்க போறேன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடணும் நல்லா. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்தேன், உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிச்சிச்சு. இப்போ இந்த ரைஸை சேர்த்துக்கலாம். லைட்டாக அப்படியோ மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்க, ரைஸை மெதுவாக கிண்டி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
அரிசியை, அந்த பிரியாணி அரிசியை ஒரு நாலு தடவையாவது கழுவிடணுங்க. அப்போதான் அதில் வந்து இந்த மாவு மாதிரி இருக்கும் கஞ்சி. அது இருந்துச்சுன்னா சாதம் வந்து குழஞ்சி போயிடும், கொழ கொழன்னு வராது ரைஸு. அதனால ஒரு நாலு தடவை அரிசியை கழுவி ஒரு கால் மணி நேரம் வச்சிருங்க. இப்போ பாருங்க, தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம தம் போட்டுடலாம். அடியில் ஒரு தோசைக்கல் வச்சு நம்ம தம் போடலாம். மேலே வந்து ஹாட் வாட்டர் வச்சிடலாம். இப்போ பாருங்க, தோசைக்கல் வச்சிருக்கேன். இந்த தோசைக்கல் வச்சிட்ட பிறகு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கணும். அப்புறம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி நம்ம ஸ்லோ ஃபயரில் ஒரு டென் மினிட்ஸ் வைக்கணும். பாருங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிருந்தேன் நான். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ரெடியா இருக்கு. இப்போ நெய்யை சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ சூப்பரான chicken biryani ரெடி ஆயிடுச்சு. Chicken biryani செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இப்போ மட்டன் கிரேவிக்கு செய்வதற்கு தேவையான பொருட்கள், மட்டன் வந்து ஒரு முக் முக்கால் கிலோ எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இருபது சின்ன வெங்காயம் சாப் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட், ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், mutton masala twenty five grams, மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், பச்சை மிளகாய் ரெண்டு, தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தேவையான அளவு, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி இலை, பட்டை சிறிதளவு, கல்பாசிப்பூ சிறிதளவு, மூணு வரமிளகாய், ஒரு அன்னாசி பூ, ஒரு நாலு கிராம்பு, அப்புறம் அந்த சூப் வேக வச்ச தண்ணி, மட்டன் வேக வச்ச தண்ணி வச்சு வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. இப்போ பேன் காஞ்சிச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு கல்பாசி சேர்த்துக்கிறேன். பட்டை மூணு வரமிளகா, ஒரு நாலு கிராம்பு, ஒரு அன்னாசி பூ. இது எண்ணெயிலேயே கொஞ்சம் லைட்டாக வறுப்படணும். அப்போதான் வாசனையாக வரும், நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வரும் பாருங்க. அந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, சாப் பண்ணி இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு லைட் ப்ரௌன்ல வந்துச்சு பாருங்க, அந்த கலர்ல வந்துச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்தது புதினா இலை சேர்த்துக்கலாம். அப்புறம் மல்லி இலை. இப்ப பாருங்க, வெங்காயம் பாருங்க நல்லா ப்ரௌனிஷ் கலர் வந்துச்சு. இது மாதிரி இந்த பதத்துல வந்தாதான் கிரேவி வந்து சூப்பரா இருக்கும், நல்ல டேஸ்டியா இருக்கும். இப்ப இந்த நேரத்துல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்திருக்கேன், பூண்டு சேர்த்துக்கிறேன்.
இப்போ மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு லைட்டாக மிக்ஸ் பண்ணிடணும். அடுத்தது மட்டன் மசாலா, இந்த மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மட்டன் சூப்பை இதில் சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம். ஏன்னா முன்னாடியே இப்போ சேர்த்துட்டோம்னா மட்டன் குழஞ்சி போயிடும். இப்போ மசாலா நல்லா கொதிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மட்டனை சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ பாருங்க, இந்த மட்டனோட இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும் இதில். இப்போ பாருங்க, மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து பெப்பர் ஒன்றரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இதை நல்லா உரல்ல இடிச்சு வச்சிருக்கேன். இதை சேர்க்கும் போது நல்லா உரல்ல இடிக்கும் போது நல்ல வாசனையா இருக்கும். மிக்சியில் அரைக்கிறதோட உரல்ல நம்ம குட்டி உரல் இருக்கும் பாருங்க வீட்டில், அதில் இடிச்சு போடுங்க, நல்லா இருக்கும், சூப்பராக டேஸ்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், மல்லி இலை சேர்த்துக்கலாம். இதான் ஃபைனல் டச். இது மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. மட்டன் கிரேவி சூப்பராக இருக்கும்.
ஒரு சூப்பரான செம்ம டேஸ்டியான மட்டன் கிரேவி ரெடி. பிரியாணியோடு சாப்பிடும்போது செம்ம டேஸ்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்க ஒரு தடவை, நல்லா இருக்கும். இன்னைக்கு chicken biryani with mutton gravy செஞ்சுருக்கேன். எப்போதுமே மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு சிக்கன் கிரேவி செய்வோம். ஆனால் இன்னைக்கு மாற்றி செஞ்சுருக்கேன். இருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் சிக்கன் பிரியாணி எப்படி இருக்குன்னு. செம்ம டேஸ்டாக இருக்கு சிக்கன் பிரியாணி. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. மட்டன் பாருங்க நல்லா வெந்திருக்கு, நல்லா ஜூஸியாக நல்லா பாருங்க, கிரேவியோட நல்லா வெந்திருக்கு பாருங்க. செம்ம டேஸ்டாக இருக்கு பார்க்கறதுக்கே. ஆனால் நான் மட்டன் சாப்பிட மாட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் தான் சாப்பிடுவாரு. எங்கள் சேனல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, thank you so much. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Next வீடியோவில் பார்ப்போம்.